நாட்டு மக்களுக்கு வந்து சுகாதார அமைச்சு வந்து ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்காங்க. அ நாட்டில் நிலவுன சீரற்ற காலநிலை காரணமாக அ அனைத்து இடங்கள்லையும் வந்து வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இதனால வந்து கடலில் கடலின் நீர்மட்டம் உயர்ந்திருக்கு. ஆற்று, குளம் போன்ற அ அனைத்து நீர்மட்டங்களும் அ உயர்ந்து காணப்படுறதால வந்து உங்களோட கிணத்து நீராக இருக்கட்டும், இல்லை நிலத்தடி நீராக இருக்கட்டும், அனைத்துமே அ மாசுபட்டு காணப்படலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால கட்டாயம் வந்து நீங்க பருகக்குள்ளேயோ சரி, இல்லை உங்களது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போதோ சரி, அதை சுத்தப்படுத்தி கொடுக்குமாறு அ ஒரு அறிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. அதாவது அ சுட வைத்து ஆற வைத்த நீரை கட்டாயம் அ கொடுக்குமாறு அ கேட்டிருக்காங்க. நீங்க பருகிற நீர் வந்து சுத்தமாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி ஒருக்கா அதையும் செக் பண்ணி பார்க்கட்டாம்னு சொல்லி கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அ காரணம் இதுதான். அ இப்ப அதிக மழை காரணமாக உங்களோட வீட்டுக்கு பக்கத்து உங்களோட வீட்டை வந்து வெள்ளம் இல்லாம இருந்தாலும் சரி, அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல வந்து கடல் இருக்கலாம், ஆறு இருக்கலாம், குளம் இருக்கலாம், ஆ பல நீர் தேங்கி அங்க நின்றிருக்கலாம். அப்படியான விஷயங்கள் இருக்கிறதால உங்களோட நீர்மட்டம் வந்து ஊத்து பிடிச்சிருக்கும். அதனால வந்து உங்களோட நீர் ம- சில வேளை மாசு அடைந்திருக்கலாம். அதனால ஆ நீங்க பருகிற நீர் வந்து சுத்தமா இருக்கா இல்லையான்னு சொல்லி ஒரு அதையும் செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா கட்டாயமே எல்லாரும் சுட வச்சு ஆற வச்ச அ நீரை பருகுவது வந்து அ பெட்டரா இருக்கும்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க.